வணக்கம் மக்களே. நேற்றைக்கு நம்ம கம்ப ராமாயணத்தையும் ராமரை நாம் ஏன் கொண்டாட வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கு இன்னும் சில சான்றுகள் நாம் ஏன் ராமரை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பார்க்கலாம். அதோடு கூட இங்கே நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன இல்லையா? அதையெல்லாம் நாம ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அப்படின்னா ஏற்றுக்கொள்வதா இல்லையாங்கிறத நாம பார்க்க போற இந்த சான்றுகளுக்கு அப்புறமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. வள்ளலார் சுவாமிகளை பற்றி தெரியாதவர்கள் தமிழகத்தில் கிடையாது. திருவருட்பாவை அறியாதவர்கள் உண்டா? அதாவது இறை மறுப்பாளர்கள் கூட வள்ளலார் சுவாமிகளை தங்களுக்கானவர் அப்படின்னு பெருமைப்பட்டு கொள்ளக்கூடியவர் ராமலிங்க சுவாமிகள். அவரே சொல்கிறார், அவர் பாடாத ஹிந்து தெய்வங்களே கிடையாது, எல்லா தெய்வங்களையும் குறிப்பிட்டு பாடுகிறவர் தான் திருவருட்பா பாடிய ராமலிங்க அடிகளார். அவரே சொல்கிறார் பாருங்க, ராம வள்ளலே என் நிலை அறிந்தும் அருளை இன்னும் நினைந்திலாயே அப்படின்னே பாடுறாரு. ஸ்ரீராம வள்ளலே அப்படின்னு எனக்காக இறங்கி கொஞ்சம் மனசு இறங்குப்பா அப்படின்னு கேட்டு பாடுறாரு. இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வதற்கு என்ன இருக்குன்னு நீங்க முடிவெடுத்துக்கோங்க. அதே போல நமக்குன்னு உரியவர் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம சிலப்பதிகாரத்தை நம்ம சொல்லுவோம் இல்லையா? சிலப்பதிகாரத்துல எந்த அளவில் இளங்கோவடிகள் ராமரை போற்றுகிறார் அப்படின்னா, ராமருடைய பெருமையை கேட்கலன்னா அந்த செவிகளால என்ன பயன் அப்படின்னு கேட்கிறாரு இளங்கோவடிகள். இங்க பாருங்க, தொல்லிலங்கை கட்டழித்த சேவகன் சீர் கேளாத செவி என்ன செவியே, திருமால் சீர் கேளாத செவி என்ன செவியே அப்படின்னு கேட்கிறாரு நம்முடைய இளங்கோவடிகள். அவர் மட்டுமா அப்படி கேட்டாரு? இதுக்கு எல்லாத்தையும் தாண்டி நாம ஒண்ணு சொல்லுவோம்ல, தமிழர்களுக்கே உரிய பெருமை சித்தர்கள் அப்படின்னு. சித்தர்கள் மட்டும் சும்மா விட்டுட்டாங்களா? அதோட சித்தர்கள் அப்படின்னு சொன்ன உடனே சிவவாக்கியரினுடைய பாடல்களை தான் நம்ம முழுமையா நிறைய இடத்துல மேற்கோள் காட்டுவாங்க. பாமரர்கள் மனதிலும் நிறைந்திருக்கக்கூடியது சிவவாக்கியரினுடைய பாடல்கள் தான். அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதே நம்ம பார்ப்போம். ஒரே ஒரு பாடலை நான் இப்போ உதாரணமா சொல்றேன். ஆனா இதே போல ராம நாமத்தை பற்றி சிவவாக்கியர் பாடிய பாடல்கள் நிறைய இருக்கு. அதை நம்ம படித்து தெரிந்து கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பாக இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாணதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது, ராம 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 என்ற நாமமே அப்படிங்கிறாரு. ராம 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 என்ற நாமத்துக்கு அப்பால் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது அவருடைய முடிவு. அதுதான் அவர் நமக்கு தரும் அறிவுரை. இதை நம்ம எந்த இடத்துல நின்று சொன்னாலும் இந்த மூணு பேருடைய வார்த்தைகளை நம்ம மறுக்க முடியுமா? அப்போ நமக்கு எந்த அளவுக்கு ராமர் நெருக்கமானவர் அப்படின்னு தெரியுது இல்லையா? அது இப்போ நீங்க முடிவுக்கு வந்திருக்கலாம், ராமரை கொண்டாட வேண்டுமா அப்படின்னு. அது விமர்சனங்களை வைப்பவர்கள் வைத்து கொண்டிருக்கட்டும். அவர்களுடைய விமர்சனங்களை நாம் இடது கையால் புறந்தள்ளிவிட்டு நம்முடைய ராமர் ஆலயத்திற்கான பிராண பிரதிஷ்டை அந்த கோலாகலமாக கொண்டாட வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். நம்ம கொண்டாட ஆரம்பிக்கலாம். கொண்டாட்டங்களை எப்படி முன்னெடுப்பது அப்படின்னா பிரதமர் அதற்கும் ஒரு வழி சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருவரும் அவரவருடைய வீட்டில் ஐந்து அகல் ஏற்றி வைத்து குறைந்தது அப்படின்னு கொண்டாட சொல்லியிருக்காரு. நாம ஏன் குறைந்தது ஐந்து அகல் ஏற்றணும்? நமக்கு தெரியும், தமிழர்களுக்கே உரிய தனிச்சிறப்பு கார்த்திகை தீப திருநாள் இல்லையா? நம்ம பல்லாயிரம் ஆண்டுகளாக தீபத்திற்காகவே திருவிழா நடத்தியவர்கள். அன்றைக்கு போய் நம்ம அருணாச்சலேஸ்வரரை கோவில் உள்ளேயா பார்ப்போம்? இல்லை, தீபமாகத்தான் பார்ப்போம். ஜோதி வடிவாக இறைவன் அன்னைக்கு இருக்காரு அப்படின்னு தீபத்திலே இறைவனை அன்றைக்கு நாம பார்த்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட தமிழர்கள் தீபம் ஏற்றுவதற்கு எந்த கணக்கும் வேண்டாங்க. நம்மால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தீபங்களை ஏற்றி இந்த மண்ணை ஒளிரச் செய்ய வேண்டும். ராமர் ஆலயத்திற்கான கொண்டாட்டங்களை இன்னும் எப்படியெல்லாம் நாம முன்னெடுக்கலாம், எவ்வாறாகவெல்லாம் கொண்டாடலாம். இணைந்திருங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம், பேசலாம். நிறைய இருக்கு கொண்டாட்டங்களை முன்னெடுப்பதற்கான காரணங்களும் அதற்கான கொண்டாட்ட நடைமுறைகளும். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.